Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, லக்னம் மற்றும் லக்னாதிபதி இவர் வந்து எப்படி இருக்கணும், இருக்க வேண்டும் உங்கள் ஜாதகத்தில் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு விஷயம், லக்னம் லக்னாதிபதி அப்படின்றது என்னன்றது தெரிஞ்சுக்கோங்க. அதாவது உங்கள் ஜா ஜாதக கட்டத்தில் ராசி கட்டம் அப்படின்னு இருக்கும் இல்லையா? ராசி இல்லைன்னா ராசி கட்டம் இப்படி, அதாவது நவாம்சம் நவாம்ச கட்டம் கிடையாது, ராசி இல்லைன்னா ராசி கட்டம் இப்படி போட்டிருக்கோம். இந்த கட்டத்தில் ஒன்று லான்னு குறிப்பிட்டிருக்கும், இல்லை எல்ஏன்னு குறிப்பிட்டிருக்கும், இல்லைன்னா வந்து ஒரு கட்டத்தில் வந்து சைடாக ரெண்டு கோடு போட்டும் போட்டிருக்கும், இல்லை ஒரு கோடோ ரெண்டு கோடோ போட்டிருக்கும். ஓகேங்களா? அந்த கட்டத்தை மட்டும் வித்தியாசமாக இருக்கும். அங்கேருந்து தான் நம்ம எல்லாத்தையுமே கணக்கிடுவோம். அதுதான் வந்து உங்கள் ஜாதகத்தில் அந்த பன்னெண்டு கட்டத்தில் அந்த ஒரு கட்டத்தில் மட்டும் லா இல்லை எல்ஏ இல்லை லக்னம் இல்லைன்னா வந்து ரெண்டு கோடு இல்லை ஒரு கோடு அந்த மாதிரி போட்டிருக்கும். ஸோ இந்த மாதிரி போட்டிருக்கிற வீடு தான் வந்து உங்களுடைய லக்னம். அந்த வீட்டோட அதிபதி தான் லக்னாதிபதி அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். ஒருத்தருடைய ஜாதகத்தில் வந்து எது வலுத்து இருக்கோ இல்லையோ, லக்னாதிபதி நிச்சயம் வலுவாக இருக்க வேண்டும். அப்படி வலுவாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து எல்லாமே வந்து சீக்கிரமாக கிடைக்கும். இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு மேஷ லக்னமாக இருக்கிறீங்க அப்படின்னா செவ்வாய் வலுக்கணும், லக்னாதிபதி செவ்வாய் வலுக்கணும். ரிஷப லக்னமாக இருக்கிறீங்கன்னா சுக்கிரன் வலுக்கணும், மிதுன லக்னமாக இருக்கிறீங்கன்னா புதன் வலுக்கணும். இந்த மாதிரி வந்து அந்த கிரகம் பாவ கிரகமாக இருந்தாலும் வலுக்கணும், சுப கிரகமாக இருந்தாலும் வலுக்கணும். எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, அசுப கிரகமாக பாவ கிரகமாக எதுவாக இருந்தாலுமே லக்னாதிபதினு வந்துட்டால் கண்டிப்பாக அவர் நீசமாக, எந்த ஒரு யோக ஜாதகத்திலையும் லக்னாதிபதி பலம் இழக்கவே இழக்காது. ஓகேங்களா? ஏன்னா லக்னாதிபதி பலம் இருந்தால் தான் உங்களுக்கு லைஃப்பில் எல்லாமே வந்து சீக்கிரம் நடக்கும். உங்கள் லைஃப்பில் வந்து உங்கள் வேலையை நீங்கள் பார்ப்பீங்க, தேவையில்லாத டைவர்ஷன் வந்து ஆக மாட்டீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். லக்னாதிபதி பலமாக இருக்குதுன்ற பட்சத்தில் ஒருத்தருக்கு வந்து கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி இருப்பாங்க. ஓகேங்களா? ஓ அதாவது ஒரு இலக்கு இல இலக்கு அடைஞ்ச பிறகு தான் யார் என்ன சொல்கிறாங்கன்றதே காதில் விழும். அது வரைக்கும் எதை பற்றியுமே சிந்தனை இருக்காது. அவங்களுடைய வேலை வேலை வேலை, அந்த இலக்கு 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 அது மட்டும்தான் மைண்டில் இருக்கும், வேறு எதை பற்றியுமே இருக்காது லக்னாதிபதி வலுவாக இருந்தால். இதே உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி தலைக்கீழே வந்து நேர்மாறாக வலுவில்லாமல் இருக்குது, பலவீனம் அடைஞ்சிருக்குது அப்படின்னா ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு இதை பற்றி இவங்க என்ன நினச்சிருப்பாங்க, அதை பற்றி இவங்க என்ன நினச்சிருப்பாங்க, அவங்க வந்து நம்மளை தப்பாக நினைப்பாங்களோ இல்லையோ, அவங்கள இப்போ அதாவது இன்னொருத்தரை பற்றின சிந்தனைகளே அதிகமாக இருக்குமே தவிர்த்து உங்கள் வேலையில் வந்து கவனம் இருக்காது, கோட்டை விட்டுருவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு யோகம் ஜாதகத்தில் எவ்வளோ யோகங்கள் இருந்தாலும் அதை வந்து எடுத்து செய்யக்கூடிய ஒரு ஒரு கிரகம் லக்னாதிபதி தான். லக்னாதிபதி வலுவாக இருந்தால் தான் அந்த பருவத்தில் கல்யாணம் நடக்கும், பருவத்தில் குழந்தை பிறக்கும், பருவ வயசில் வந்து எல்லாமே அந்தந்த விஷயத்தை அந்தந்த விஷயங்கள் அந்தந்த காலகட்டத்தில் கரெக்டாக நடக்கணும்னா லக்னாதிபதி வலு மிக முக்கியமானது. ஏன்னா லக்னாதிபதி தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லார்கிட்டையும் போயிட்டு சமரசம் பேசுவார். ஒரு தோஷமான கிரகமாக இருந்தாலும் இல்லை யோகமான கிரகமாக இருந்தாலும் எல்லார்கிட்டையும் போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி செய்யக்கூடிய அளவுக்கு பவர் வந்து, அதாவது உங்களுக்கு புரியறதுக்காக அப்படி சொல்கிறேன், அந்தளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்கில் உங்களுக்கு எந்த வகையிலையாவது நல்லது பண்ணிட முடியுமா? அதாவது உங்கள் நீங்கள் வந்து ஒரு க ஒரு இடத்துல விழுந்துடுறீங்க, ஒரு ஒரு பள்ளத்துலேயோ விழுந்துடுறீங்க, கிணத்துல விழுந்துடுறீங்க, இல்லைனா வந்து ஒரு கரை கடலில் இருக்கிறீங்கன்னா கடைசி நேரத்தில் கூட உங்களை எப்படியாவது காப்பாற்ற முடியுமான்னு யோசிக்கிறது ஒருத்தருடைய லக்னாதிபதி தான் முதல்ல நிற்கும். ஓகேங்களா? ஸோ அந்தளவுக்கு வந்து லக்னாதிபதி மிக முக்கியம். அப்படி வலுவாக இல்லைன்னா அதற்குரிய விஷயங்களில் நீங்கள் கவனத்தை செலுத்தி அவரை வலுப்படுத்தக்கூடிய ஒரு ப்ராசஸில் இறங்குறது தான் ரொம்ப நல்லது. அதாவது எப்படி அப்படின்னா, இப்போ லக்னாதிபதி வலுவாக இருந்துட்டால் ஓகே, வலுவாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் அந்த கிரகத்தோட கடவுளை வந்து வழிபடுறதோ, அந்த கிரகத்தையே வழிபடுறதோ, அந்த கிரகத்துக்குரிய நாளில் வந்து அன்னதானங்கள் நிறைய செய்கிறதோ, இல்லை அந்த கிரகத்துக்குரிய அந்த இது சொல்லுவாங்க இல்லையா, அதாவது அந்த நவகிரக வந்து நவகிரகத்துக்கு நவ தானியங்கள் இருக்கும். ஓகேங்களா? அந்தந்த கிரகத்துக்குரிய தானியங்களை வந்து தானமாக கொடுக்குறதோ இல்லை நிறைய உட்கொள்கிறதோ, இப்போ அந்த கிரகம் வீக்காக இருக்குன்னா அந்த தானியத்தை உட்கொள்கிறது மூலிமா அந்த கிரகத்தோட பவர் வந்து உங்களுக்கு அதிகமாக உடம்புல வந்து ரிசீவ் ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி அந்த கிரகத்துக்குரிய ஒரு ஸ்டோன், அதாவது ரத்தினங்கள் அணியிறதோ, இது எல்லாமே வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். உங்களை அந்த கிரகத்தை வந்து உங்கள் உடம்புல வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். ஏன்னா ஓ இது எந்த கிரகம்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லக்னாதிபதி இல்லையா, லக்னம் லக்னம் வேறவா இருக்கும், லக்னாதிபதி வேறவா இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்து தான் என்ன ஏதுன்னு சொல்ல முடியுமே தவிர்த்து இது ஒரு ஜென்ரலாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு இதில் வந்து நான் பார்க்கும்போது, லக்னாதிபதி அப்படின்றது அந்த ஜாதகரை தான் குறிக்கும், அதாவது உங்களை தான் குறிக்கும். உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி தான் நீங்கள், நீங்கள் தான் அது, வேறு யாரும் கிடையாது. ஓகேங்களா? அதாவது லக்னாதிபதி வலுவாக இருந்தால் நீங்களே வலுவாக இருக்கிறீங்க அப்படின்றது அர்த்தம். இன்னொரு விஷயம் சொல்ல சொல்லணுன்னா, லக்னாதிபதி கண்ணா பின்னான்னு வலுத்த சில ஜாதகர்கள் வந்து ஜோதிடத்தையே நம்ப மாட்டாங்க. ஓகே, எல்லாம் நான் தான் செய்கிறேன், நான் தான் எல்லாமே அப்படின்ற இறைவனையே நம்பாத அளவுக்கு கூட இருப்பாங்க ஒரு சில பேர் வந்து. ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே நடந்துடும், வேக வேகமாக நடந்துடும், எந்த பிரச்சனைகளும் இருக்காது. அதாவது அந்த அந்த டைமில் அந்த இடத்துல என்ன நடக்கணுமோ என்ன தேவையோ அதை ஈஸியாக செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா லக்னாதிபதி வலுவாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி லக்னாதிபதி வலுவாக இருக்கிறவங்க வந்து ஒரு தப்பு பண்ணால் அதை அவங்க தான் பண்ணாங்க அப்படின்ட்டு தெளிவாக ஒத்துப்பாங்க. இன்னொருத்தர்கிட்ட பழிய போட்டு போகவே மாட்டாங்க. நல்லா நீங்கள் லக்னாதிபதி வலு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு தப்பு பண்ணிட்டேன், நான் இந்த தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துப்பாங்க, காம்ப்ரமைஸ் ஆகவே மாட்டாங்க. நான் வே நான்லாம் கரெக்டாக தான் கரெக்டு தான், வேறு யாரும் வந்து வேறு யாரோ தான் அவங்க தான் சரியில்லை இவங்க தான் சரியில்லை இன்னொருத்தர் குறைய இன்னொருத்தர் மேலே குறை சொல்லவே மாட்டாங்க. அவங்க மேலே தப்பு இருந்தால் அது தப்புன்னு ஒத்துக்கிட்டு அதை மாற்றிப்பாங்க உடனடியாக. இன்னொரு இன்னொரு இடத்துல அது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் ஆவாங்க. ஸோ ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி வலுவாக இருந்தால் மிகப்பெரிய தோஷங்கள் எல்லாமே வந்து அடிபட்டு அடிபட்டு போகும்னு சொல்லலாம். அதாவது மோசமான தோஷமாக இருக்குது, ரொம்ப கடுமையான பித்ரு தோஷமோ நாகதோஷமோ செவ்வாய் தோஷமோ, இப்போ மோசமான கிரகநிலைகள் இருக்குது, ராகு சந்திரன் எட்டில் சனி, இந்த மாதிரி இருந்தால் கூட லக்னாதிபதின்ற ஒன்று வலுவாக இருந்துட்டாவே மேக்சிமம் வந்து அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து அதுவாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் ஈஸியாக, அதாவது ஒரு சிறு துரும்பு கிடச்சா கூட அதை பிடிச்சிட்டு நூல் கட் நூல் பிடிச்சிக்கிட்டு டக்கு டக்கு டக்குன்னு மேலே ஏறி ஒரு சக்ஸஸ் பாயிண்ட்டுக்கு போகக்கூடிய ஒரு மென்டாலிட்டி தான் உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வரும்னு சொல்லலாம். லக்னாதிபதி வேறு எப்படி வலுவாகும் அப்படின்னு வந்து பார்க்கும்போது லக்னத்திலேயே லக்னாதிபதி ஆட்சி பெற்று இருக்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். உச்சமும் பெறலாம், லக்னாதிபதி உச்சமும் பெறலாம். லக்னாதிபதி நீசமே அடைஞ்சாலும், நீசம் அடையிறது நல்லதில்லை, ஆனால் நீசமே அ அடைஞ்சாலும் அந்த லக்னாதிபதியை குரு பார்க்கணும். ஓகேங்களா? லக்னத்தையோ லக்னாதிபதியோ குரு பார்க்கணும், இல்லை லக்னம் லக்னாதிபதி ரெண்டுத்தையும் சேர்த்தா குரு பார்க்கணும். அது ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி லக்னாதிபதி நின்ற வீட்டு அதிபதி உச்சம் அடைவதும் லக்னாதிபதியை வலுப்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு சில இடத்துல வந்து லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாகவும் வரும், இல்லை எட்டாம் அதிபதியாகவும் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறது அப்படின்னு வந்து பார்க்கும்போது அந்த எட்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளாமல் லக்னத்திலேயே இருக்கிறது முதல் தர சிறப்பு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துல வலு அடைஞ்சாலுமே அது ஒன்றும் தப்பு கிடையாது. எட்டாம் இடத்துலையோ ஆறாம் இடத்துலையோ, இப்போ ரிஷப லக் எடு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா ரிஷப லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் வலுவடையும். அதே லக்னாதிபதி ஆறாம் இடத்துல போயிட்டு தான் வலுவடையும். ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துல வலுவடைறது நல்ல விஷயம் கிடையாது இல்லையா? அதே மாதிரி மேஷ மேஷ லக்னத்துக்கு செவ்வாய் லக்னாதிபதி வந்து செவ்வாய் வந்து அஷ்டமஸ்தானத்தில் வலுவடைவார். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுமே தப்பு ஒன்றும் கிடையாது, நல்ல விஷயந்தான். ஆனால் அதுக்கான தசை வரும்போது அவர் ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி வேலையும் செஞ்சு விட்டுருவார்ன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்ற தசையில் நன்மைகள் அதிகமாக இருக்கும். இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான். ஸோ எப்படி பார்த்தாலும் எந்த வகையில் இருந்தாலும் லக்னாதிபதி வலு அடையணுமே தவிர வலு குறைவது எந்த ஜாதகத்துக்கும் நல்ல விஷயம் கிடையாது. ஸோ லக்னாதிபதி சப்போஸ் வலுவாக இல்லைன்னா உங்கள் ஜாதகத்தில் எது லக்னாதிபதினு பார்த்து அதை வலுப்படுத்துகிற ப்ராசஸில் இறங்குறது உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மை அளிக்கும். வாழ்த்துக்கள்.